கர்த்தர் நினைச்சதெல்லாம் நடக்கல, யார் நினைச்சதான் நடக்குது? ஆ, நான் ஒண்ணும் இல்ல, நான் வேஸ்ட், எனக்கு ஒண்ணும் நடக்காது, என்கிட்ட பலன் இல்ல, என்கிட்ட திறமை இல்ல, என்கிட்ட காசு இல்ல, எனக்கு யாரு இல்லைன்னு நினைச்சதான் இன்னைக்கு இப்படி இருக்கிறோம். எதுவுமே இல்லைனாலும் கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், நான் நல்லா இருப்பேன்னு நினைச்சேன்னா என் வாழ்க்கை மாறும். நிறைய நேரத்துல பிரச்சனையை தான் ஃபோக்கஸ் பண்றோம். ஆனா அந்த பிரச்சனைக்கு நடுவுல எவ்வளோ பாதுகாப்பையும் தயவையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்றாரு, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, மறவாதே. லைஃப்ல உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு தீமையா தோன்ற பகுதியிலலாம் பின்னாடி கர்த்தர் ஏதோ ஒரு நன்மையை செய்யறதை நம்மால பார்க்க முடியும். அது யாருக்கு தெரியும்னா கவனிக்கிறவர்களுடைய கண்களுக்கு தான் தெரியும். மேலோட்டமா பார்த்தா ஏதோ கர்த்தர் கைவிட்டது போலவும் உங்களை நடுவுல விட்டுட்டு போனது போலவும் தெரியும். ஆனா என் தேவன் வந்து அற்புதமாய் பாதுகாக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியே வரும்போது ஒரு அக்கினி ஸ்தம்பம் அவங்களை நடத்திட்டே போச்சாம். இந்த அக்கினி ஸ்தம்பம் நடத்திட்டே போகும்போது செங்கடல் வந்தோன்னே பார்த்தா அக்கினி ஸ்தம்பத்தை காணோம். பயந்துட்டாங்க, கைவிடப்பட்டவர்கள் போல நினைக்கிறாங்க. கர்த்தர் இவ்வளவு தூரம் வந்தாரு, பிரச்சனை வந்தப்போ ஆள் காணமே, அக்கினி ஸ்தம்பம் காணமேனா வேதம் சொல்லுது, பார்வோனுடைய சேனை பக்கத்துல வந்துடக்கூடாதுன்னு ரெண்டு பேத்துக்கு நடுவுல போயிருச்சான் அந்த அக்கினி ஸ்தம்பம். உன் கண்ணுக்கு முன்னாடி இல்ல, பின்னாடி உன்னை பாதுகாத்துட்டு இருக்கிறார். நீ பார்க்காத ஒரு எதிரி உன்னை துரத்திட்டு வரான், அவன் உன்னை நெருங்க விடாம கர்த்தர் உன்னை பாதுகாத்துட்டு இருக்கிறார். அது உனக்கு தெரியாது. அந்த அக்னி ஸ்தம்பம் மாத்திரம் அங்க போலேன்னா அவன் உன்னை தூக்கியிருப்பான். பல இடங்களில் பல சூழ்நிலைகளில் கர்த்தர் நமக்கு நன்மை தான் செய்து கொண்டிருக்கிறாரே ஒழிய அவர் தீமை செய்யவே இல்லை. நீங்க எண்ணி பார்த்தீங்கன்னா, நினைச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கர்த்தர் அவ்வளோ நன்மைகளை செய்திருக்கிறார். நம்மை பத்தி நம்ம படிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நீங்களும் நானும் அசாதாரணமாய் வாழ சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். ஆமென். தேவ புள்ள எப்படி புரிஞ்சுக்கணும்னா, சூப்பர் நேச்சுரல் அப்படின்றது உங்களுக்கு ஏதோ கஷ்டம் கிடையாது. சூப்பர் நேச்சுரல் தான் உங்களுக்கு நார்மல் லைஃபாவே இருக்கணும். ஒரு தேவ புள்ள நார்மலாவே super natural life வாழணும். கவனிங்க, வெளியிருந்து பாக்குறவனுக்கு அது புதுசா தெரியுது, ஆனா இவங்களுக்கும் அதுதான் வாழ்க்கையா இருக்குது. ஓகேங்களா? வெளியிருந்து பாக்குறவன் ஆச்சரியப்படுறான். எரிகோல வேவு பார்க்க ரெண்டு பேர் போகும்போது ராகாப் வேசி சொல்றா, கர்த்தர் உங்களுக்கு செய்ததை கேள்விப்பட்ட போது எங்க இருதயம் கரைஞ்சிருச்சுன்னு. உங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சாருன்னு கேட்டே நாங்க எங்களுக்கு இருதயம்லாம் கரைஞ்சு போச்சு. உனக்கு இருதயம் கரையிற அளவுக்கு இருக்குது, இவங்களுக்கு அது நார்மல். டெய்லி அற்புதத்தை பார்க்குறாங்க, டெய்லி அதிசயம். எங்க போனாலும் இவங்களுக்கு தெரியும், யாரை வேணா என்ன பண்ணும், எங்களை எதுவுமே பண்ண முடியாது. நார்மலா super natural life வாழ்றாங்க. ஆனா வெளியிருந்து பாக்குறவனுக்கு வாழ்றாங்கடா இவங்க, கர்த்தர் என்ன இவங்களுக்கு இப்படி செய்யறாரு. இன்னைக்கு சபைக்கு சொல்றேன், நார்மலாவே நீங்க சூப்பர் நேச்சுரலா வாழணும். நார்மலாவே கர்த்தர் அற்புதமா உங்களை நடத்துவார். இயல்பாகவே கர்த்தருடைய வல்லமையை, கர்த்தருடைய அதிசயத்தை அனுபவிப்பதற்காக நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சத்தியத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். என்னை ரொம்ப ஆசீர்வதிச்ச ஒரு சத்தியம், நான் பயிற்சி செஞ்ச ஒரு சத்தியம், எனக்கு ரொம்ப பிரயோஜனமாகும், என்னுடைய மனநிலை மாறுவதற்கு மிக பிரயோஜனமா இருந்த ஒரு சத்தியத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். இருபத்தி மூணாம் அதிகாரம் நீதிமொழிகள் இருபத்தி மூணு ஏழு வாசிங்க. அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ, ரைட், இந்த வசனம் நம்ம நிறைய தடவை படிச்சிருப்போம். அவன் என்ன நினைக்கிறானோ அப்படிதான் அவன் இருக்கிறான். அவன் என்ன நினைக்கிறானோ அப்படிதான் அவன் இருக்கிறான். மிகப்பெரிய சத்தியமும் வாழ்க்கை தத்துவம்னே சொல்லலாம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எங்க தொடங்குதான்? அவன் வேலையில தொடங்கல, அவன் எதிர்பார்ப்புல தொடங்கல, அவன் நினைவிலே தொடங்குகிறது. என்ன நினைக்கிறானோ அதுவாகவே அவன் இருக்கிறான். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், வாழ்க்கை மாறணும்னா நீங்க எதை மாத்தணும் தெரியுமா? வேலையை மாத்தக்கூடாது. இன்னைக்கு வாழ்க்கை மாறுறதுக்கு சிலர் வேலையை மாத்துறாங்க, வீட்டை மாத்துறாங்க, வண்டியை மாத்துறாங்க, மனைவியை கூட மாத்துறாங்க. இது எது மாத்துனீங்கனாலும் வாழ்க்கை மாறாது. நினைவை மாத்தினா இன்னைக்கே வாழ்க்கை மாற ஆரம்பிக்குதுன்ற. அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா மத்ததெல்லாம் மாத்துறதுக்கு முன்னாடி முதல்ல இப்ப நினைவை மாற்ற முயற்சி செய்யணும். நினைவை மாற்றணும். இது ஒரு பெரிய விஷயம் பாருங்க. நினைக்கிறத மாத்த முடியுமா? இந்த பக்கம் போயிட்டு இருக்கிற நினைவை இந்த பக்கம் நீங்க திருப்பிட முடியுமா? திருப்பிட்டீங்கன்னா வாழ்க்கையை மாத்திட்டீங்கன்னு அர்த்தம். நிறைய நேரம் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, கர்த்தர் என்ன நினைக்கிறாரோ அது என் வாழ்க்கையில நடந்துரும் பிரதர். நீங்க நினைக்கிறதா நடக்கும்ன்ற. கர்த்தர் நினைக்கிறதெல்லாம் நடந்துருச்சுன்னா இந்நேரம் நீங்க இப்படி இருக்கவே மாட்டீங்க, எங்கேயோ போயிருப்பீங்க. ஏன்னா அவருடைய அவர் தான் சொல்றாரு, உன் நினைவுகள் என் நினைவுகள் பூமியை விட எவ்வளவு உயரத்தில் நான் நினைச்சிருக்கிறேன், நான் நினைச்சதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்துச்சுன்னா நீ ஓஹோன்னு இருப்பாங்கிறாரு. அப்ப இன்னைக்கு கர்த்தர் நினைச்சதெல்லாம் நடக்கல, யார் நினைச்சதான் நடக்குது? ஆஹ் நான் ஒன்றும் இல்லை, நான் வேஸ்ட்டு, எனக்கு ஒன்றும் நடக்காது, என்கிட்ட பலன் இல்லை, என்கிட்ட திறமை இல்லை, என்கிட்ட காசு இல்லை, எனக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சதான் இன்னைக்கு இப்படி இருக்கிறோம். எதுவுமே இல்லைனாலும் கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், நான் நல்லா இருப்பேன்னு நினைச்சேன்னா என் வாழ்க்கை மாறும். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே. சி, இது ஒரு பெரிய வார்த்தை, அப்படியே, எக்ஸாக்ட். நீ என்ன நினைக்கிறியோ அப்படியே உன் வாழ்க்கை இருக்கும்னு சொல்லு. ஆமென்.